வணக்கம் ப்ரோ, welcome to Namma Katha. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்து நாங்கண்டா யாழ்ப்பாணத்திலேயே வேள்விக்கு ஃபேமஸ்னா அது நம்ம கவுணாவத்தை தான். கவுணாவத்தை கோயில் வந்து இன்றைக்கி வேள்வி அங்கே வந்து நாங்கள் நாங்கள் கோயிலுக்கு கவுணாவத்தை கோயிலில் போய் கிடா பார்க்க முதல் வந்து ஆனால் எல்லா வீடுகளில் இருந்தால் போய் கிடா ஆடு பார்ப்போம். என்ன வந்து அவங்கள அந்த நேர்ந்த ஆடை வந்து அவங்க வீடுகளில் வந்து லைட்டுகள் பொக்ஸ்கள் பிடிச்சி கொஞ்சம் கெத்தாக விலாசமாக செய்வாங்க. அங்கே பார்த்துட்டு தான் நாங்கள் போய் கோயிலில் பார்ப்போம். ஏண்டா அங்கே எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி அப்படி தான் கோயிலுக்கே ஆடு எல்லாம் கொண்டு வருவாங்க. அங்கே வந்து நிறைய டிக்கெட் எடுத்து அங்கே வந்து நிறைய விஷயம் இருக்குது. சரி வாங்க, முக்கியமான விஷயம் இதான். நீங்கள் நம்ம கதை யூடியூப் சேனலுக்கு முதல் முதல் தரம் பாருங்கடா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Nice.
அம்மாட்ட விடுவா கோயில் திருவிழா காட்டுமா கிடக்கு மச்சான்.
பாக்ஸ் எல்லாம் போட்டு
இது வாங்க எழிலாக நிற்பாங்களா முழுக்கலையா? போன மாதிரி இவாங்க எழிலாகண்டா அவங்கள்ட்ட.
வாய்க்கே உள்ளு கூட வெஞ்சா விடும்.
இப்போ வெளியில் வெளியில் வாங்க, உள்ளுகோடு சிக்குப்பாடு வானம் முடிக்கிறதுக்கு இவன் இவங்களை இங்கே பாடுவாங்க. பார்ப்போம். ஆமாம், நான் பார்ப்போம். எந்த பெரிய ஜாமான்ட்டோம் செயின் போட்டிருக்கேனே.
இங்க பார்த்து பார்த்து போகும்போது இல்லை வந்து பார்ப்போம்.
அங்கே டொப்புக்கு போயிட்டு வருவோம். பார்த்தோம் டொப்புக்கு போகிறோம், டொப்புக்கு போவோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
இது என்ன சணல் ஆடு தானேண்ணா?
சேனல் ஆடு.
எத்தனை எத்தனை மாதம் வளர்க்குறீங்க?
இது மூன்று வருஷமா.
மூணு வருஷமா. மூணு வருஷமாக நேற்றுக்கனே வளர்க்குறீங்கண்ணா?
ஓ,
ரெண்டும் மூணு வருஷமாக வளர்க்குறீங்களா?
அது இப்போ ஒரு ஒரு வருஷம்தான்.
ரைட்டு.
ம்.
சணலில் என்ன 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 பண்ணாது?
இது சேனலில் கோன் செவி, எலிச்செவின்னு இருக்குது.
ஆ
எலிச்செவி ஆடு, அது கலப்பு சேனல் ஜமுனா பேரி கலப்பு.
ச கலப்பது. Right right right. ஆள் கொஞ்சம் படுத்துருக்குது.
எழுப்புங்க.
ஐயோ. ஆ right right.
இந்த ஆடை பார்க்குறது வாரத்தேன்.
இப்போ நாங்கள் வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி ரோட்டில் போயிட்டுருக்குறோம். ரோட்டு ஃபுல்லாகவே திருவிழா மாதிரி சும்மா லைட்டாக காட்டி தக்க தக்கன்னு ஜொலிக்குது. அடே இவங்கள எங்கேடா போகிறாங்களே, இதுக்குள்ளே போய் பார்க்கலாமாடி? இதுக்குள்ளே எப்படி பார்ப்போம்? இதுக்கு வாய்ப்பில்லை போல இதுக்குள்ள காட்டு. அப்படி நேராடு நேராடு நேராடு.
கோயில் அடிக்க வந்தா அடி.
எந்த ஆ ரைட்.
நீ பைக்கோட
எந்த பக்கம் போய் பார்க்குறேன்னு தெரியாத அளவுக்கு கிடையாது கிடக்குது. யாழ்ப்பாணத்திலேயே வேள்விண்டா ஃபேமஸ் போனது நம்ம கவுணாவத்தை. அதுதான் இதுதான் நான் வேற சொன்னா போய் பார்க்கணும்டா. டே
எங்க ஓட்டம்?
டேய் இது நிப்பாட்டு, அவங்க வேற நாங்கள் தான் போய் பார்ப்போமா. டே இது கோனுக்கு நல்லா இருக்கும், இதாக இருக்கும். சாணல் என்ன அம்மன் இருக்கு. அவன் ஒன்று நான் ஜோதிச்சா அங்கே அடிக்குதுண்டா. சுண்டல் கடை, ஐஸ்கிரீம் கடை. என்னங்க பிள்ளைங்களா?
வா சுண்டல் வாங்கி சாப்பிடுவோம்.
ரைட், வந்ததுக்கு உருப்படியான வேலை. நிப்பாட்டா, சோறு முக்கியம்டா. வீதியில் போவானே. என்ன விடு, வந்ததுக்கு உருப்படியான வேலை. நீங்கள் அழைப்பாங்க, ஓடி போய் வாங்கிட்டு வரா சார். அங்கே வருதுடா. டே கிடா கோயிலுக்கு போகுதா?
ம்
அது
எனக்கு உப்பு இல்லை. இதோட உப்பு போடுறவன சும்மா
கோயிலுக்கு போகிறது என்ன மச்சான்?
லைன்ல வேற போவா.
வாவ், பூமா இந்த மாதிரி
அங்க அங்க அங்க
கோயிலடி அங்கால கவனா தானே அங்கால. நாங்கள் உங்களுக்கு போயிட்டு வருவோமே.
சரியா
இல்லை நிற்கிறேன், உங்களுக்கு போயிட்டு வருமா?
நம்பர்.
கண்ணா, பன்னிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
ரைட், ஒரு வாரம் பூஜை நம்ம இருந்து கொஞ்சத்துக்கு பைக் எடு பார்ப்போம். பார்க்கிங்கில் போட்டு தான் போகணும் போலையா? பார்க்கிங்கில் பைக்கை போட்டு தான் பண்ணிக்கணும் போல. எவ்வளோ நேரம் நிற்கணும் போய் பார்ப்போம். வேறு வெட்டு ஏதாவது ஏழாத்துக்கு நிற்குமாங்க?
மாம்பழம் மட்டும் சி இது யாரோ
ஏழாமாக்கு மேய்ச்சல் கட்டினதா?
மேய்ச்சல கட்டியிருக்காங்க.
நானும் செஞ்சா இதுக்கு ஏழாத்துக்கு ஏழாம் போடுவாங்களா? ரிங்ஸ் ஊற்றுவாங்க கொஞ்சம் குடிப்போமே, தாகத்தை தீர்ப்போமா?
டீ தருவாங்க வித விதவா.
நல்ல நாம் பண்ண
சனமும் இல்லை.
நிற்கிறேன் பேர் கொம்போல தேய்ச்சி கொண்டு சிங்கக்குட்டிகள்.
வேலி முன்ன கட்டுவாங்க.
ஆனால் எப்படி தெரிஞ்சா இன்னும் ரெண்டு மணி நேரம் காலியாக கான் நிறைய நிப்பினமாக்குமே.
சைக்கிள் முட்டையில வந்தாங்க.
எத்தனை வீடு? நாலு வீடு ஏண்டா? அஞ்சா? ஓ என்ன நல்லா தான் இருக்குண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே எப்படி ஆடுகள் வருதுன்றது டிராக்டரில் டெக்கரேஷன் பண்ணி ஒவ்வொரு ஒரு அவங்க அவங்க தாங்கண்ட ஆடை எப்படி உயர்த்தி காட்டுறன்ற டெக்கரேஷனில் ஆடுகள் வந்து கொண்டு இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியுது உங்களுக்கு. பின்னுக்கு மேலே சத்தம் இல்லை அங்கே இருக்குது. ரைட், பின்னுக்கு ஒரு கருப்பு சிங்கம் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. இப்போ இவங்க வந்து தங்கட வீடுகளில் கட்டியிருந்த ஆட்டை வந்து இப்போ கோயிலுக்கு கொண்டு வராங்க. நேத்தி நேத்திக்காண்டி கோயிலுக்கு கொண்டு வராங்க. பின்னுக்கு வேறு பாருங்க, மேல மேலதாளங்களுடன் மேலதாளங்களுடன் வருகை தருகிறார். அதுக்கு வந்து தங்க செயின். அதையும் தொடர்ந்து இன்னும் தொடர்ந்து அப்படியே பின்னுக்கு லைன்லேயே வந்து கொண்டு இருக்குது ஒவ்வொரு ஆடுகளும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பும் ஒரு வெள்ளையும் நல்லா தான் இருக்கு. என்னடா யூடியூப் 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 நம்ம கதை. ஆ இங்கே ரெண்டு பேரும் கீழே இருக்கணுமே. மொத்தமாக இதில் நாலு ஆடு போகுது. நாலு நாலு அதான் நாலு போகுது. இங்கே பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு சிங்கம் நிற்கணும். அந்த அண்ணாண்ட நெஞ்சளவு உயரத்தில் நிற்குது. என்னடா நம்ம கதை நம்ம கதை. Okay okay. அதே மாதிரி இதுக்கு கீழே ரெண்டு ஆடு இருக்குது. அப்படியே ஒவ்வொருங்களும் தங்கண்ட ஆட்டை எப்படி கெத் ஓய் ஆ ரைட் ரைட் கெத்தா காட்டுன்றான் கொண்டு போகிறாங்களா ஆடுகளை. ரைட், ஜனத்தை பாருங்க எப்படி வருதுன்னு. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் வந்து சரியாக ஒன்றரை. ஆனால் நேரம் போக போக தான் சனம் வந்து கோயிலுக்கு வர்றது கூடவே இருக்குது. ஆளுகளும் அப்போ தான் நிற்பான் கோயிலுக்கு வந்து கொண்டு இருக்குது தொடர்ந்து. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தங்களோட வீடுகளில் வந்து காட்சிப்படுத்தின, அதாவது வார சனங்கள் பார்க்குறதுக்கு கட்டின ஆடுகளை இப்போ ஒவ்வொருத்தரும் தங்கண்ட டிராக்டர்களை டெக்கரேஷன் பண்ணி கோயிலுக்கு கொண்டு வந்து வந்துருக்கணும். நேரமாகத்தான் ஆடும் கூட வருது, ஆக்களும் கூட வரணும் கோயிலுக்கு. இப்போ வந்து நாங்கள் இப்போ கோயிலுக்கு ஆடு கொண்டு வந்த ஒரு ஐயாவோட கதைக்கிறோம் இல்லையா?
ஆ ஐயா சொல்கிறேன்.
ரைட். ஐயா உங்களோட பேர் வந்து ஐயா? இல்லை இப்போ இப்போ இந்த கோயிலுண்ட வரலாறு என்ன மாதிரியா? நாங்கள்லாம் அங்கே சின்ன பிள்ளைலானே எங்களுக்கு தெரியாது.
ஆரம்ப காலத்தில் வரலாறு இப்படி இந்த ஏரியாவுக்கு கிடா கொண்டு விட்டு எல்லாம் சின்ன மூலம் தான் நடக்கும்.
ஆ
இப்போ இல்லை.
ஆ ரைட்டு.
அந்த இடம் சின்ன மூலம் முளைச்ச வேலை நடந்த
இப்போ நார்மலாக ஆடு மட்டும் தான் கொண்டு வரேன்.
ஆடை கொண்டு வந்து அங்கே கொண்டு வேறு வேலை கட்டி போட்டு செய்வார். அப்போ இந்த காலத்து வேள்வி விடிய விடிய வேள்வி ஆறு மணி எட்டு மணி துவங்கி காலமே இல்லை.
ஆ ம் ஆ
இப்போ துவங்கி பாருங்க வேள்வி சேலம் எவ்வளோ எவ்வளோ பேர் நிற்கிறோண்டு. அப்படி ஒரு வேள்வி எங்களை காலத்தை வேள்வி.
ஆ
நான் சின்ன வயதுலேருந்து ஆடு கொண்டு வரான், பெரிய ஆடு இல்லை, சின்ன ஆடு கொண்டு வரான்.
ஆ என்ன இருந்தாலும் நே அந்த வருஷம் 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 வயலுக்கு கொண்டு வர்றேன்.
வருது வா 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 வார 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 அதே மாதிரி இப்போ வந்துங்க. இப்போ நேரம் பாருங்க, என்ன நேரம் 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 ஒன்று நாற்பது.
ஒன்று நாற்பது இப்போ நேரம்.
அப்போ நாங்கள் வருவோம். பிறகு வரையலாது, பிறகு வரையலாது.
அது சரி, ஜனம் வந்துடும் சரியான.
ஓ வந்து பெரிய
இப்போவே என்ன நேரமாக ஆடும் வருது, ஜனம் ஜனமும் வருது.
ஆடும் பெற ஆக்கிரம. அதால் நாங்கள் எங்களை வேள்வி வந்து கால காலகாலத்தில் வழக்கம் போல் நெடுகிலும் நாலு மணியோ மூணு மணிக்கு வெளி விழா முடிஞ்சும்.
ஆ
எட்டு மணிக்கெல்லாம் கிளியர்,
எட்டு மணிக்கு கோயில் கிளியர்.
கோயில் கிளியர்.
ஆ ரைட்.
மற்ற இடத்துல பத்து பன்னெண்டு மணி ஆகும். அதெல்லாம் கவலைக்குரிய ஆட்டம். ம்
அப்போ இப்போ இங்கே வந்து இப்போ ஆடுகளை அந்த ஒவ்வொரு தங்கின வீடுகளை வந்து இப்போ கட்டி இந்த ஆடுகளுக்கு இப்போ காட்சிப்படுத்தினு தானே, அது என்னத்துக்கு அப்படி செய்யணும்?
காட்சி படுத்து அது தங்களை வளர்ப்பு. நான் நான் இப்போ இந்த கிடாயின் செலவு உங்களுக்கு தெரியும் எவ்வளோன்னு.
வளர்ப்புகளை இப்போ அடுத்த மற்ற ஆட்களுக்கு காட்டுறது. அது சரி.
ஆ ஒரு கிடாயை வாங்கி கட்டினா எவ்வளோ செலவாகும்?
ஓ இப்போ எப்படி இப்போ நாங்கள் இப்போ இப்போ வேலையை கொண்டு வரணும்னா கடைசி எவ்வளோ காலம் எடுக்க போகிறோம் கிட்ட?
இப்போ நாங்கள் எடுத்தால் ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கிடா வாங்குறோம்.
ஆ
அஞ்சு லட்சம் ரூபா செலவாகும் கிடாய்க்கு
வாங்குறதையும் கூட செ செலவு செலவு மட்டும்.
செலவாகும். பைத்தியம் செலவு அந்த செலவு எல்லாம் இருக்கு.
ஆனால் இப்போ நாங்கள் வந்து இப்போ நாமளும் நாங்கள் வீட்டை வளர்க்குற ஆட்டையும் விட இப்போ கிடாக்குண்டு வேள்விக்குன்னு வேறு கிடாய்கள் இருக்குண்ணே, அது வந்து இப்போ வித்தியாசமாக நல்ல ஒரு சைனிங்.
ஆ அது கிடா ஓ சா சாப்பாடு வச்சா வருத்தங்கள் வரும்.
ஆ
அதுக்கும் வைத்திய செலவு ஒரு ஒரு செலவு கடை வைக்க.
ஆ
இப்போ இன்னொரு கடை வருது, சும்மா தானாட்டு சாப்பிட்டு வருது தானாட்டு அது வர விஷயம்.
ஆ ரைட்டு.
அப்படி இருக்க இந்த ஒரு கிடா வளர்ப்பு ஒரு மாட்டு சவாரி என்ன மாடு வளர்க்குறாங்களோ அதை விட ரெண்டு கிலோ என்ன ஆசைக்கு வளர்த்து ஆசைக்கு அதை
ஓ ஆசைக்கு. அப்போ இதுக்கு வந்து இது வந்து தங்காண்ட கெத்தை காட்டுறது என்ன, யார் யார் பெஸ்ட்டாக வளர்த்து.
இப்போ நான் நீங்கள் எப்படி நான் எப்படின்னு தான் அது ஆசைக்கு.
ஆ
ஆனால் ஒரு சண்டை இல்லாமல் ஒரு நேர்த்தியாக நல்ல விஷயம், அடிப்படை இல்லாமல் இந்த மாட்டு சவாரி நடக்குதோ அதே மாதிரி மாட்டு போகிற வரையில் ஒரு கொடுத்தனால் இது என்ன வேற என்ன?
அதுவும் மகன். ஓ ஆ வருடாந்த மரபு வழி கவுணாவத்தை வேள்வி. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு வேள்வி எங்கேயுமே பார்க்க மாட்டோம். வான வேடிக்கைகள், வான வேடிக்கை ஒவ்வொருத்தரும் வந்து தங்கண்ட ஆட்டை மற்ற ஆடுகள்லேருந்து தனித்துவமாக காட்டுறதுக்கு என்னெல்லாம் செய்கிறாங்களோ அவ்வளோ செய்வாங்க இங்கே வந்து. ஏன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து ஆடு தான் நிற்கிது இங்கே. டைமாக இப்போ டைம் வந்து ரெண்டு மணி ஆகுது. டைம் ஆக ஆக வந்து ஆக்களும் கூடினா ஆடுகளும் வந்து கூடினா வருது. ஆனால் ஒவ்வொரு ஆடும் வந்து ஒவ்வொருத்தண்ட நெஞ்சுக்கு மேலே நிற்கிது. ஆட்டுண்ட சைஸ் வந்து இப்போ நாங்கள் நார்மலாக வீடெல்லாம் வளர்க்குற ஆடுகளையும் விட எல்லா ஆடும் வந்து நெஞ்சுக்கு மேலே தான் வந்து எல்லா ஆடுகளுமே நிற்கிது. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் கஷ்டப்பட்டு கடைசி ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலே தான் இந்த ஆடுகளை வளர்த்துருப்பாங்க. நேர்த்திக்காண்டி கவுணாவத்தை பயிரிடுறதுக்காண்டி வளர்த்துருக்குறாங்க பாருங்க. ஆ வணக்கம் போசா, உங்க உங்க நேரம் வேற எது? ஓமம் இது வந்து எங்கண்ட தெரிஞ்ச அண்ணாண்ட ஆடுகள் தான். அவருக்கும் எனக்கு என்ன பொறுத்த மாதிரி அது எங்கே போனாலும் அந்த ஆள் சிக்கிடுவேன். எங்கிட்ட கோயிலில் வீடியோ எடுக்கலையும் பயப்புள்ள சிக்கிட்டானு, வேள்வியில் வீடியோ எடுக்கலையும் பயப்புள்ள சிக்கிட்டானு. உண்மையை வந்து இதான் வேள்வி ஐயா. விடிய விடிய பாருங்க சணல். அந்த ஆட்டுண்ட கொம்பு பார்க்கவே நல்லா தான் இருக்கு. சும்மா சுருண்ட கொம்பு, ஒரு கம்பீரமான பார்வை. கம்பீரமான பார்வை வச்சு என்ன செய்யுது, காலமாக சட்டிக்கில் போயிடும், வெட்டி போடுவாங்க. அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்கன்ற மாதிரி தான். நிற்க மட்டும் நெல் காலங்காத்தால பங்கு ப பங்கு போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கே கதைங்க டேய் என்னய்யா எல்லாம் வேறும், கவலைப்படாத, எல்லாம் வேறும். திரும்ப ஒரு அரை மணி தேளத்தில் பாருங்க எவ்வளோ சனம் உண்டு. அதே மாதிரி எவ்வளோ கிடா கூட்டிட்டுது. இது ஒரு லைன் சட்டப்படி, இது அடுத்த லைன். தொடர்ந்து வந்து ஒன்று மேல தாளங்களுடன். இதுல ஏன் எவ்வளோ சனம் நிற்கிது.
என்ன அது? என்ன அது? என்ன செய்கிறாங்க?
இது இங்க ஆளா நாங்க மண்டதரிப்பில இருக்கிறோம்.
ஆ
அங்க இருந்து கொண்டு வந்து
ஆடு கொண்டு போறதுக்கு அப்படி செய்யணும். ஒரு ஆ ஒரு ஆட்டுக்கான இந்த வரவேற்பு அப்படியா? என்னையா நடக்கு?
கிடா கிடா வருது, கிடா ஒன்று
ஒரு கிடாக்கா?
இல்லை, நாலு நாலு
அது ஏன் இப்போ அந்த கிடாக்கு மட்டும் அப்படி?
கேப்பினா கொளுத்துதான், கேப்பினா கேப்பினா கொளுத்தி கொளுத்தி போய் கொண்டு
ஆ ஏன் அப்படி? இல்லை இல்லை, இவ்வளோ கிடா வருது, அந்த கிடாக்கு மட்டும் தான் இவ்வளோ சிரமமாக இருக்கா? அதான் நிறைய தூரத்துலேருந்து வருதா? இது நினைக்கிற இவ்வளோ பேரும் வந்து கிடாயை வெட்டுறதுக்கான டிக்கெட், அதாவது கிடாயை வெட்டுறதுக்கான டிக்கெட் எடுக்கிறதுக்கு நிற்கிற கிரௌண்டு தான் இவ்வளோ சனமும். ஆனால் இன்னுமே கிடாய் வந்து கொண்டு இருக்குது. அந்த நாலு கிடாய்க்கு கொடுக்குற மரியாதை இருக்கே, கற்பூரம் கொளுத்தி ராய மரியாதையோட அந்த நாலு கிடாயம் வந்து கொண்டு இருக்கு. நான் அப்படின்னு தான் அந்த ஐயா சொன்னார். ஆடு கொண்டாந்தீங்களோ இல்லாடி?
பார்க்க வந்து
அவர் பார்க்க வந்தன்றார், அவர் பார்க்க வந்தன்றார்.
ஆடு பார்க்க வரா இருக்குது. இல்லை ஏற்காடு தானே, ஏற்காடு தானே.
ஆ அது சரி.
இவ்வளோ பேர் மாட்டோடு வந்தோம், ரெண்டு பேரும் ஒன்று வந்துருக்கோம்.
அதுல நாலு ஆட்டுக்கு ஒரு ராய மரியாதை வருதப்பா.
இருக்குது என்னம்மா காலம் பெரிய என்னங்களும்
பார்க்க விட்றான் இல்லை, அவனோட தான் சுற்றி நின்று கலைக்கிறான் எல்லாரு.
ஓ ஒன்றும் இல்லை.
என்ன
இஞ்சாமணி ஏங்கிற
ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு கற்பூரம் கொளுத்தி கொண்டு ரோட்டு ஃபுல்லாக வருது. ஊர் நாய் ஏமஞ்சா ஒரு நாய் மாதிரி நிற்கிறப்பா, அவ்வளோ சடையா இருக்கு.
அதை விட வைக்க செலவு கூட. இது சாப்பாட்டுக்கே ஒரு நாளைக்கு முடியும்.
எவ்வளோ அவ்வளோ தெரியுங்க?
இது வேற ஒரு அண்ணன் தான், அவர் கோயிலுக்குள்ள நிக்கிறார். நான் பிளான் பண்ணி கொண்டு வந்தான்.
ஆ
மாசத்துக்கு ரெண்டு ஆட்டுக்குமே எப்படியும் ஒரு ஒரு லட்சத்துக்கு மாசத்துக்கு காணாது.
மாசத்துக்கு
அது வேற சாப்பாடு உழு இதுதானே, உளுந்து மற்ற அதுவெல்லாம் கொடுக்குறோம். இல்லை
உள்ள தானியம் தானே.
சணல் கொட்டை அதுவெல்லாம் கொடுக்குறோம்.
ஆனால் அதனால அதனால சடையா நிற்கிறேனே.
இது நல்லது. இது செல்லமா வளர்க்கும். அது சணல் என்ன சடை தான்.
ரெண்டுமா உள்ளுக்குறாள் இருக்கேனே. ஆனால் எனக்கு அங்கேருந்து பார்க்க இதான் கொஞ்சம் நல்லா இருந்ததுப்பா. நல்லா என்ன சடையும் கொஞ்சம். எத்தனை வயசு நமக்கு? எத்தனை வயசு?
வயசு தெரியாது, சொல்ல தெரியல.
ஆள் வெளில போட்டு
அது கனகலம்.
நான் நீங்கள் வர காலில் எடுத்து நான் உங்களை வீடியோ வரக்கா வீடியோ எடுத்து நான்.
நீங்களே எடுத்தீங்களா? அப்படியே அப்ப அந்த வேணும் வீடியோ எடுப்போம்.
ஆனால் கருப்பன் குசும்காரம் போல
உன சாப்பிடணும். கருப்பன் குசும்பன்.
எவனா பேர் ஏன்னா இது?
ஓ
நீ தலகலான்னு தண்ணி குடித்தாலும் மாற்ற இல்லாது கா போகிறது போகிறது தான். காலமாக சட்டிக்கல
எல்லாம் ரெடி.
டிக்கெட்டும் ரெடி, ஆக்களும் ரெடி. ஆளுக்கு தெரிஞ்சிட்டு போலையா
அவர் ஏதோ கதைக்கிற தெரிஞ்சது எல்லாம்.
சோழியை முடிக்க போகிறானுங்க.
வர அவனோட சண்டை அடிக்கிறீங்களா?
பக்கத்து வீட்டுக்காரர் சண்டை பிடிக்காதேப்பா.
ஆ,
உன்னோட வந்த ரெண்டு பேரும் சும்மா நிற்கிறாங்களா, நீ மட்டுமே.
அவங்க பக்குவம் தெரியுமே. இந்த சின்ன பிள்ளை.
அது சரி. நீங்கள் எவ்வளோ நேரம் அதை பிடிச்சி கொண்டு இருக்கிறீங்க?
ஆ, இது இப்போ பன்னெண்டு மணிக்கு வந்துட்டாங்க. மூணு மணி நேரமாக பிடிச்சி கொண்டு நாலு மணி நேரம்.
ஆ, மூணு நாலு மணி ஆக போகுது.
ஆ, நாலு மணி நேரம் டிக்கெட் பூரா எல்லாம் கீழே வந்துடும்.
இது பங்கு வந்துன்னா நீங்களா பிரித்து கொடுக்குறதோ இல்லாட்டி?
இல்லை இல்லை, நாங்கள் யாரையும் கேட்டால் கொடுத்துட்டு போகிறது. இது நாங்கள் வளர்த்த ஆடுகளை கொடுக்குறேன்.
ஆ,
நாங்கள் போட்டு பங்கெடுக்கிறோம். இல்லை, வேறு யாரும் எதுவும் செய்யல. அது சரியில்லை, புள்ள மாதிரி வளர்க்குறதில்ல.
அது சரி.
அப்புறம் நாங்கள்
நீங்கள் நிறைய வருஷமாக கொடுக்குறீங்களா? அது எவ்வளோ?
ஓ, அது பரம்பரை பரம்பரையாக செய்யணும். அப்பாக்கள் தாத்தாக்கள் எல்லாம் பரம்பரை.
ஆ ரைட்டு. நான் பழமே வந்துட்டு ரோட்டோடய திரும்பிடுறது சனத்தை. அப்போ இந்த முறை ச வீடியோ சேனலுக்கு வீடியோ போடணும் தானே, சரி வந்து பார்ப்போம்னா வந்தது. அது என்ன பாபு கா பண்ண நான் வந்தது
இதுக்குள்ள நீங்கள் இன்னொன்று கவர் பண்ணிக்கலாம். அந்த ரோட்டில் எல்லாம் ஆக்கள் வீடுகள் எல்லாம் கட்டி போட்டிருக்கணும்.
அதை எடுத்து நான் வந்து நான்
அடுத்து ஓகே, அடுத்து போட அப்புறம் கடைசியாக கோயிலை காட்டி போட்டு.
அப்புறம் இதெல்லாம் காட்டி போட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் பெறும் மேன்.
அது என்ன இப்போ வந்தோன்னான்னு இருக்குது.
வந்து அது அங்கே அங்கே தான் வந்து கொண்டு இருக்கு பாருங்க. இடம் இல்லை அங்கே
அதான் நான் நான் அங்கே எடுத்து போட ஸ்டார்டிங் வேலைக்கெல்லாம் ஒரு மூன்று டிராக்டர் இருந்துச்சுது. பேருந்து திரும்ப வரக்கலாம் சுற்றி நின்றுச்சுது. பேருந்து இப்போ வரேன்னு வா வாரதுக்கு இடமே இல்லாத நிற்குது.
இங்கே இடம் இல்லை சொல்றதுக்கு. அங்காலே இடம் இதாண்டா வேணுமே.
ஆனால் யாழ்ப்பாணத்தில் எப்படி வேள்வி இல்லைன்னு
இதுதான் பெருசு, கவனாத்த வேறு தான் பெருசு.
கவனாவத்தை பெருசு.
மற்றது கிராமத்தையும் செய்கிறவ அது இப்படி இல்லை.
ஆனால் பேர் போனான்னா கவுணாவத்தை தான்.
கவனாத்த இங்கே இது இங்கே தான்.
இந்த கோயிலுக்கு அந்த ஏதோ கேஸ் போட்டு ஏதோ பிரச்சனை இருந்தது இல்லை, கோயிலில் வேள்வி நடக்கக்கூடாதுன்னு பிரச்சனை,
யாருக்கு? ஓ, அது அந்த இது இப்படி நரபலிகள் கொடுக்கக்கூடாது.
நரவழி கொடுக்கக்கூடாது.
அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கிட்ட தடை பண்ணியிருந்தாரு.
ஆறு
கேஸ் போட்டு வின் பண்ணி பிறகு இல்லைன்னு இப்போ திரும்ப இப்போ இப்போ தொடர்ந்து இப்போ மூணு வருஷமா நடக்கும்.
ஆ
அதுக்கு பிறகு போன மாதம் பன்னெண்டு நாள் திருவிழா நடக்கும்.
இங்கே ஆ
ஓ, அதுல இருந்து பிறகு அந்த திதி பார்த்து அவன் அந்த எப்போ வேள்வி செய்யணும் அந்த திதி பார்த்து அப்புறம் அதுக்கு முதல்ல பொங்கல் வைப்பேன். போன வழி பொங்கல் வச்சவன் அந்த அதுல எல்லாம் அந்த கரெக்டுமா
ஆ இவரா ஓனர்?
அவற்றை இந்த அந்த
என்னதான் நீ கத்தினாலும் மாறாது. சோழி முடிகிறது முடிகிறது. ஆ ஏனோ இந்த கருப்பு எப்படி இருக்குது? சிங்கம் சிலிப்பிக்கிட்டு போகுது. வணக்கம், நீங்கள் இப்போ எங்களுக்கு என்ன சொல்ல வாரீங்கள்?
நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இந்த பாரம்பரிய வேள்வியில் நாங்களும் பங்கு பெற்றதில் மகிழ்வு.
ஆ
நாங்கள் நேற்றுக்காக கிடாக்கள் கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்து கா காணிக்கை செலுத்தியாச்சு.
குழந்தைங்களே முடிஞ்சு செலுத்தியாச்சு,
அந்த வகையில் எங்களுக்கு பைரவ பெருமான் அருள் கிடைச்சதாக நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகிறோம்.
நம்புகிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க தர்சன்? இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஏலங்கூரினம். ஏலங்கூர் தானே? ஆளை வெட்டினா அப்புறம் ஏலங்கூர் தானே ஆயிட்டா? ஆளுகள் வெட் வெட்டினா பிறகு அந்த ஏலங்கூரினம் எல்லாரும் தங்கண்ட உரிமையாளர், ஆட்டின உரிமையாளர் வந்து என்னென்ன வெளியிலேருந்து ஏலங்கூர்றா தான் வந்து பா காட்டுறேன் நான். இந்த ஆட்டை காட்டே இல்லாது சென்சார் பிரச்சனை வந்து.